வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றிய ஒரு தொகுப்பு. இப்போ நம்ம வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா, 550 இப்படி போயிட்டுருக்குங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு ரேட்டு போயிட்டுருக்கு. இன்றைய விலை வந்து பார்த்திங்கன்னா 400லேருந்து 450ங்க இன்றைக்கி ரேட்டு. நேற்று ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா இருந்ததுங்க. 550, 500 இந்த மாதிரி. இது எல்லாமே வந்து ஃப்ளவரோட குவாலிட்டியை பொறுத்து தான். நண்பர்கள் நிறையா பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, செடியை வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட நான் வந்து ஆல்ரெடி நான் பதிவு பண்ணியிருந்தேங்க. நம்ம நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து டைரெக்டாகவே என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு மல்லிகை செடியும் சரி, காக்கடான் செடி, எந்த செடியாக இருந்தாலும் சரி. இதில் வந்து நம்ம என்னன்னு சொன்னோம்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு லாஸ்ட்டு இந்த கடந்த ஜூலை மாதம் வந்து ஒரு 100 மல்லிகை செடி வாங்கியிருந்தோம். அந்த கேப் ஃபில்லிங்காக வாங்கியிருந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 செடிக்கு மேலே வந்து அந்த உள்ள கட்டும்போது அதை ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு செடி. அதாவது நம்ம வந்து இந்த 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 கோகனட்டு மட்டையிலேருந்து நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம குச்சிங்க, குச்சி தொடப்பம் மாதிரி செய்கிறோம் பாருங்கள். அந்த சைஸு கூட இல்லை, அந்த நுனி சைஸுக்கு அந்த சைஸு கூட இல்லை. 50 செடி அந்த மாதிரி வச்சு இது பண்ணிட்டாங்க. அதனால் நண்பர்கள், நம்ம சகோதர சகோதரிகள் யாருக்கு என்ன செடி வேணாலும் சரி, நம்ம தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டுக்கே வரா மாதிரி நாங்கள் உதவி பண்ணுறோங்க. எங்களுக்கு ஒரு ரூபா கூட எங்களுக்கு அந்த நடுவில் எந்த கமிஷன் தேவையில்லைங்க. காரணம் கேட்டிங்கன்னா, இறைவன் அருளில் நாங்கள் விவசாயத்தில் மல்லிகைப்பூ செடியில் நல்லா சம்பாதிக்கிறோம். இது நாங்கள் ஏன் இது வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ விவசாயம் ஆரம்பிக்கும்போது மல்லி செடி சரி, மற்ற எல்லா விவசாயத்தை பற்றியும் முழுமையாக எங்களுக்கு தெரியல. அதை எங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு வழிமுறையோடு எங்களுக்கு யாரும் சொல்லியும் தரலை. அப்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் மறைச்சி தான் சொல்லி தராங்க. நம்ம சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான முக்கிய காரணமே இதுதாங்க. நம்ம வந்து வெளிப்படைத்தன்மை, ரெண்டாவது நமக்கு தெரிஞ்சது எல்லாமே மற்றவங்களுக்கும் தெரியணும். அந்த மாதிரி ஒரு காரணம் தாங்க. உள்நோக்கம் வந்து எதுவுமே இதில் கிடையாதுங்க. இதில் கமிஷன் பேஸ் எதுவுமே கிடையாது. நான் இதனால் உங்கள் இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. நண்பர்கள் யாருக்கு இருந்தாலும் சரி தான், நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல செடி, தரமான செடியாக வந்து நாங்கள் உங்களுக்கு நாங்கள் உங்கள் இடத்துக்கே வரா மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோங்க. இது வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம ரெகுலராக வாங்குகிறோன்ற ஒரே ஒரு காரணம் தான். அதில் நம்ம வேறு யாருக்காவது நம்ம ரெஃபரன்ஸு நம்ம கொடுத்து நம்ம சொன்னாலும் அது வந்து நடுவில் செடிகள் கொஞ்சம் பழுதான செடி போயிடுதுங்க. அந்த ஒரு சின்ன ஒரு தயக்கம் தான் எங்களுக்கு. அதனால் நீங்கள் டைரெக்டாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் மெசேஜ் பண்ணுங்கள். Definitely I will help you sure. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம மல்லி செடி வந்து இந்த சீசன் வந்து ஏன் இப்படி இருக்குது, கொஞ்சம் பூ குறைவாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆமாங்க, இது வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் மழை சீசன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். அதனால் வந்து எல்லா மண்ணுக்கும் வருங்க. நண்பர்கள் நிறைய பேர் ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. எல்லா மண்ணுக்கும் வருங்க. மண்ணில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கிற மாதிரி இது வரைக்கும் தெரியலைங்க. நம்ம பார்த்த வரைக்கும் எல்லா மண்ணிலும் சிறப்பாக தாங்க வருது. இந்த மண்ணுக்கு கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதுக்கு நம்ம உகந்த ஒரு ஊட்டச்சத்தும் அடி உரம் நம்ம கொடுக்கணும். நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இயற்கை முறையில் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி. பண்ணலாம் சார், இது இயற்கை முறையில் கூட பண்ணலாம். பட் ஆனால் இயற்கை முறையில் பண்ணிவிட்டு நம்மளால் மல்லி தோட்டம் வச்சு ஜெயிச்சதாக வந்து எங்கேயுமே சரித்திரம் கிடையாதுங்க. நம்மளால் முடியாதுங்க. ஏன்னா இயற்கை முறையில் கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. ஏன்னா நம்ம வந்து அடி உரம் வந்து சாணி எருவு இந்த மாதிரி போடலாமே தவிர மேலே வந்து புழு கட்டுப்படுத்துறது வந்து இயற்கை முறையில் கட்டுப்படுத்திருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லைங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சாத்தியம் இல்லாதது. ஏன்னா செயற்கை முறையில் மருந்து அடித்து கூட நம்மளால் மல்லி தோட்டத்தை வந்து ஒரு முறை புழு உட்காந்ததுனாங்க பிங்க் கலரில் பூ வரும். அதெல்லாம் வந்ததுனாங்க கிட்டத்தட்ட நமக்கு 1.5 மாதம் மேலே ஆகிடுங்க அதை நம்ம சரி பண்ணி மேலே கொண்டு வர்றதுக்கு. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 1.5 மாதம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஜீரோ இன்கம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி நம்ம தோட்டத்தில் சர்வைவல் பண்ணலாம்? இப்போ உதாரணத்துக்கு நம்ம நிறையா தோல்வி கண்டதுக்கு காரணம் வந்து 4 மாதம் 5 மாதம் பயிரெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டுங்க, இந்த பயிரில் வந்து நம்ம வெயிட் பண்ணி அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் வர வருமானம் வந்து நமக்கு வந்ததுன்னா சிறப்பாக இருந்தால் சிறப்பு தாங்க. ஒரு வேளை நம்ம அந்த வருமானத்தில் ஏதாவது நமக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டதுன்னா இந்த 6 மாதம் நம்ம வெயிட் பண்ணதுக்கான அங்கீகாரமும் அதுக்கான வருமானமும் நம்ம எங்கேருந்து எடுக்க முடியும்? இதுதான் நம்மளோட கேள்வி. நம்ம நம்ம தோட்டம், நம்ம விவசாய முறை, நம்ம வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது அனுபவம், நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு அனுபவம் எல்லாமே சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, சின்ன ஒரு முழு உதாரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் கூட விவசாயத்தில் நமக்கு வருமானம் இல்லாத நாளாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு தார்மீக கொள்கை. இந்த தார்மீக கொள்கை ஏன் நான் வகுத்துக்கிட்டோம்னா, ஒரு நாள் இன்கம் இல்லைனா கூட அன்றைக்கி நம்ம உழைச்ச உழைப்புக்கு யார் அங்கீகாரம் கொடுப்பாங்க? அதற்கான சான்று யார் கொடுப்பாங்க? யாருமே கொடுக்க முடியாது. அது நம்ம தான் உழைச்ச காசு நம்ம தான் எடுக்கணும். அதுதான் நம்மளோட ஒரு முக்கியமான ஒரு ஃபண்டமெண்டல். இதை நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே நம்மள மாதிரி வந்து ஒரு இரண்டு நான் வந்து இப்போ 1 ஏக்கர் மல்லி நட போகிறேங்க. ஒரு 7000 செடி நாங்கள் வந்து நட போகிறோம். இது நான் நட்டேன்னா கிட்டத்தட்ட 3 ஏக்கருக்கு பக்கமாக எனக்கு மல்லி ஆகிடுங்க. இது வந்து சிறப்பான முறையில் நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா மாதம் 2லேருந்து 4 லட்சம் கூட நம்மளால் சாதாரணமாக சம்பாதிக்க முடியுங்கிறது தான் என்னோடய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், ஒரு தாழ்மையான ஒரு கருத்தாக இருக்குங்க. எல்லாமே நம்ம வந்து எதுவுமே நம்ம விவசாயம் பண்ணுறதுல உழைச்சி சம்பாதிக்கிறதுல நம்ம 10 லட்சம் நம்ம வருமானம் வந்தால் கூட நம்ம பெருமைப்பட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்கும்போது, அந்த நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிற விஷயங்கள் கேட்கும்போது அதன் மூலயமா நண்பர்களுக்கு சில பேருக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதில் முதல் சந்தோஷம் எனக்கு தாங்க. ஏன்னா நம்ம எல்லோரும் விவசாயம் செஞ்சு விவசாய நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் மேன்மேலும் உயர உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. Thank you so much. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஜென்ரலாக சில கருத்து தாங்க சொன்னோம். நாளைக்கு வர வீடியோவில் நான் ஃபுல்லாக மல்லி பற்றி ஒரு முழு தொகுப்போடு வரேங்க. Thank you so much. Please subscribe to my channel. Thank you.